நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்குமாறு பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். தமிழர்கள் ஒரு தேசமாக அவர்களுடைய நியாயபூர்வமான சுயநிர்ணய கோரிக்கையை மையமாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டிலே இலங்கை சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்பட்டாலும் தமிழ் மக்களுக்கான சுதந்திரம் இதுவரை கிடைக்கவில்லை என்பதை அடையாளப்படுத்துவதற்கும் ஞாபகப்படுத்துவதற்குமான தங்களுடைய அந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை பல்கலைக்கழக மாணவர்கள் மிக தெளிவாக முன்வைத்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக கிளிநொச்சியிலும் மட்டக்களப்பிலும் நாளைய தினம் நடைபெற இருக்கின்ற இலங்கையின் சுதந்திர தினத்தை கரிநாளாக தமிழர்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்கின்ற இந்த போராட்டம் மிக வலிமையானது. ஒரு தேசம் சார்ந்து, தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம் சார்ந்து, தமிழ் தேசிய இனத்தினுடைய தமிழ் தேசம் சார்ந்து எங்களுடைய மன எண்ணங்களை, எங்களிடம் இருக்கின்ற உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஒரு காலத்திலே திருகோணமலையிலே இந்த சுதந்திர தினத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் கிளிநொச்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஈரோஸ் போராளிகள் மூவர் அப்பொழுது இருந்த ஆயுத குழுவினால் இதே சுதந்திர தினத்தை கொண்டாட முனைந்த பொழுது கடத்தி செல்லப்பட்டு கொல்லப்பட்டு அல்லது காணாமல் ஆக்கப்பட்டு இன்று வரை எந்த முடிவும் இல்லை. இவ்வாறு இந்த சுதந்திர தினம் என்பது எங்களுக்குரியதல்ல என்பதை வெளிப்படுத்திய பல பேர் பல காலங்களிலே காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கங்கள் மாறியிருக்கலாம், ஆனால் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகள் தொடர்பில் எந்த அரசும் ஒரு தெளிவான கரிசனையை கொண்டிருக்கவில்லை. குறிப்பாக இப்பொழுது இருக்கின்ற அனுர அரசாங்கம் கூட தமிழ் மக்களுடைய காணிகளை விடுவித்தல், அரசியல் கைதிகளை விடுவித்தல், தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வு பற்றி பேசுதல், மாகாண சபை தேர்தல்களை நடத்துதல், தமிழ் மக்களுக்குரிய அன்றாட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் அக்கறை செலுத்துதல் போன்ற விடயங்களில் எந்த கரிசனைகளையும் அவர்கள் காட்டவில்லை. தொடர்ச்சியாகவே அவர்கள் ஒரு கட்டமைக்கப்பட்ட இன ரீதியான அழிப்பு நடவடிக்கையை மிக நூதனமான முறையில், அமைதியான முறையில் செய்து வருவதையே நாங்கள் அவதானிக்கிறோம். அதனால்தான் சுதந்திர தினம் என்பது இன்னும் அந்த இலங்கையினுடைய தேசிய கொடி இங்கே வாழுகின்ற பல்லின மக்களை, குறிப்பாக தமிழ் தேசிய மக்களை அந்த கொடிக்கு கீழே அது இன்னும் அரவணைக்கவில்லை. அந்த கொடியின் கீழ் நின்று நான் ஒரு இலங்கையன் என்று சொல்லுகின்ற எண்ணம் எந்த தமிழனுக்கும் இதுவரை ஏற்படவில்லை. அதனால்தான் இந்த போராட்டம் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நாட்டில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்த வேண்டியவர்கள் தவறியே செல்லுகிறார்கள் என்பதை சர்வதேச சமூகத்துக்கு உணர்த்துவதற்கும், நாங்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட இனம், எங்களுக்கு அதற்கான நீதி வேண்டும், இந்த மண்ணிலே ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு, அது பறிக்கப்படாத மீளப்பெறப்பட முடியாத அதிகாரங்களை கொண்டதாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இன்று கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்ற மக்களுக்கு சர்வதேச நீதி கிடைக்கவில்லை என்பதை வெளிப்படுத்தும் வகையிலும் ஆஹ், இன்னும் பல கோரிக்கைகளையும் முன்வைத்து நாளைய தினத்தை இலங்கையினுடைய சுதந்திரமாக அவர்கள் கொண்டாடினாலும் தமிழ் மக்கள் தங்களுக்கான ஒரு கரிநாளாக இதனை கொண்டாடுகின்றார்கள். ஆகவே இந்த போராட்ட ஒழுங்குகளை முன்னெடுத்திருக்கின்ற அனைத்து பல்கலைக்கழக தமிழ் மாணவர்களுடைய முயற்சிக்கும் அதனோடு இணைந்திருக்கின்ற சகல அமைப்புகளுடைய முயற்சிகளுக்கும் எங்களுடைய பூரணமான ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குகின்றோம். இந்த நாளை ஒரு கரிநாளாக தமிழ் மக்களுக்கு நடந்த அநியாயங்களை வெளிப்படுத்துகின்ற ஒரு துக்க நாளாக இதனை வெளிப்படுத்த வேண்டும்.